செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். நாளை பள்ளிகள் திறப்பு இருக்கா இல்லையா, இல்லை பள்ளிகள் வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை நீடிக்கப்பட்டிருக்கிறதா என்பதனை ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு பள்ளிகள் திறப்பு எப்பொழுது அப்படின்ற டவுட் இருக்குது. அந்த டவுட்டை ஃபுல்லாக கிளியர் பண்ண போகிறோம். வித்தின் ப்ரூஃபோடு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணிடாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்லாம் இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல்லைக்கான ஆலில் செட் பண்ணி வச்சுக்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் டிசம்பர் மாதம் அரையாண்டு தேர்வு முடிவடைந்தது. அரையாண்டு தேர்வு முடிவடைந்து அரையாண்டு விடுமுறையானது நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை தரப்பிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா அறிவிச்சிருந்தார்கள். அதனால் பத்து நாட்களுக்கு கிட்ட பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை என்பது இருந்துச்சு. புத்தாண்டு வரைக்கும் இருந்துச்சு. புத்தாண்டு முடிந்து நாளை இரண்டாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா விடுமுறை என்பது இருக்கும் அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து எதிர்பார்த்தார்கள். ஏன்னா வந்து அவங்கவுங்க வந்து அவங்களுடைய ஊருக்கு போயிருப்பாங்க, வெளியூர் பயணம் சென்றிருப்பாங்க. அவங்க திரும்ப ஊர் திரும்ப ஒரு நாள் விடுமுறை விட்டுருந்தா அவங்க வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் தேதியிலேருந்து பள்ளிகள் வரலாம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் மாணவ செல்வங்கள் இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்திங்கன்னா வியாழன் வெள்ளி விடுமுறை விட்டு நான்கு நாட்களுக்கு பிறகு பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்ற ஒரு தகவலும் வந்து வெளியாச்சு சமூக வலைத்தளங்களில். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா மாணவ செல்வங்கள் வந்து ரொம்ப தீவிரமானதுனால பள்ளிகள் திறப்பு எப்பொழுது அப்படின்றத பள்ளி கல்வித்துறையை வந்து தீவிரமாக ஒரு முக்கியமான தகவலை ஆலோசனை மூலமாக வந்து வெளியிட்டாங்க. எப்போல்லாம் பள்ளிகள் திறப்பு, அரையாண்டு விடுமுறை விடுந்து நாளை திட்டமிட்டபடி பள்ளிகள் திறப்பு அப்படின்றத வந்து சொல்லிட்டாங்க நம்மளுடைய பள்ளி கல்வி திறப்பு சைடில். தற்பொழுது நம்ம எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம், நாளே எதிர்பார்த்துட்டு இருந்த விடுமுறை வரும் அப்படின்றதால. ஆனால் கடைசி நேரத்தில் நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை சைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு தகவல் வந்ததில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பு அப்படின்றத அஃபிஷியலாகவே சொல்லிட்டாங்க. ஸோ சாரி செல்ல குட்டிஸ், ஓகேங்களா? எல்லாம் வந்து எல்லாருமே வந்து நீங்களே வந்து தந்தியில் வர வசூல் நீங்களே வந்து எதிர்பார்த்தீங்க. நானும் வந்து பார்த்தீங்கன்னா சரி கண்டிப்பாக வந்து விடுமுறை விட்டுருவாங்க அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பில் இருந்தோம். ஸோ அதனால் வந்து பள்ளி கல்வித்துறை தரப்பு சைட்லேருந்து தகவல் வந்து விட்டது. அதாவது விடுமுறை நீடிக்கப்படும் அப்படின்றது வந்து இல்லை. எல்லாம் வந்து பொது தேர்வு இருக்கிறதுனால எக்ஸாமினேஷன் அடுத்தடுத்து இருக்கிறதுனால மாணவர்களுக்கு திட்டமிட்டபடி ஜனவரி இரண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படின்றத நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை தரப்பிலிருந்து விளக்கம் அளித்திருக்கிறார்கள். உங்களுக்கு ப்ரூஃப் ஸ்க்ரீன்லேயே ஆட் பண்ணிட்டேன். ஸோ ஓகேங்களா செல்லக்குட்டிஸ், இதுக்கப்புறம் வந்து கவலை கொள்ள வேண்டாம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாணவ செல்வங்கள் நீங்கள் ஸ்கூல்ஸ் போகிற வேலையை பார்க்கல, நாளையிலேருந்து ஸ்கூல்ஸ் திறங்குகிறது. மேலும் வீடியோ பார்த்துருக்க நீங்கள் இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ஸ் எப்போ திறக்கிறாங்க, பள்ளிகள் திறப்பு எப்போ அப்படின்றத ஒரு டவுட்டோடு இருப்பாங்க. ஸோ மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். லீகல் நம்ம சேனலுக்கு புதுசாக மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல்லைகளை ஆல்ல செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோவில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களே டக்கு டக்கு தெரிஞ்சுக்கிட்டு. Okay students, thank you for வாட்சிங் this video.